எனக்கு மூக்கு ஒழுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இன்றைக்கும் நல்லா குளிர் தான் இன்றைக்கி. அதனால் எங்களுக்கு சுட சுட ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அதனால் இன்றைக்கி லஞ்சுக்கு சேர்த்தியே வடை செய்யணும். ஏன்னா ஈவினிங் டீ டைம் சாப்பிட்ற வசதியாக இருக்கும். இங்கே போய் வடை பஜ்ஜிலாம் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி வாங்க முடியாதுல்ல. அதனால் இன்றைக்கி வடை செஞ்சுட்டேன். சிம்பிள் சமையல், சனிக்கிழமைங்கிறனால வெறும் பருப்பு ரசம் வடை. இன்றைக்கி பொரியல் கூட செய்யலை, போர் அடிச்சு போச்சு எனக்கு. அதனால் இன்றைக்கி வடையை வச்சு அவங்க சமாளிச்சிடலாம். அப்படி தேங்காய் பாருங்க, வடை சும்மா கம கம கமன்னு வடை ஆயிட்டுருக்கு. ஏதோ யூடியூப் பார்த்தேன்னா அதில் வடை பார்த்தேன். உடனே வடை சாப்பிட்லாமே அப்படின்னு தோணிச்சு. அதனால் பருப்பு வடை எப்படி பார்த்தீங்களா, எதுவுமே போடலை, அப்படியே நேச்சுரல் லைட்டில் காட்டுறேன். அப்படியே கோல்டன் கலரில் தக தகன்னு இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே ஸ்மெல்லு, இந்த கிளைமேட்டு இதெல்லாம் பார்த்தோன்னே டக்குன்னு சாப்பிடும் போல் இருக்குது. அதனால் டபால்னு சாமிக்கு ரெண்டு படைச்சிட்டு அடுத்து எல்லாத்துக்கும் வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். இந்த fruit என்னன்னு தெரியுமா யாருக்காவது? இது பேர் நெக்டரைனா. நெக்டரைன் கரெக்டா? ஆ ஸ்பெல்லிங் கரெக்டா?
ஆமாம்.
ப்ரொனன்சியேஷன் கரெக்டா?
ம் அப்படிதான் போட்டிருக்கான்.
இது வந்து உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த fruit எங்கேருந்து வருது என்னன்னு தெரியல, இதில் போட்டிருக்கான். எங்கேருந்து வருதுன்னு பார்க்கலாம். இது பேர் நெக்டரைன் போட்டிருக்கான். ஒயிட் பார்த்துங்களா போட்டிருக்கானா, ஒயிட் நெக்டரைன் போட்டிருக்கானா, சிட்ரஸ் ஃப்ரூட்டுன்னு போட்டிருக்கான். பார்த்தா இது நம்ம ப்ளம் மாதிரி இருக்குது. ப்ளம் fruit இருக்கும்ல, பெருசாக இருக்கும்ல, அதே மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தா இந்த இது பார்த்தா ஆப்பிள் மாதிரி இருக்குது, பேரிக்காய் மாதிரி இருக்குது. இது பேர் நெக்டரைன். வால்நட்டோடதா? இல்லை இல்லை,
இல்லை.
நெக்டரைன் அப்படின்னு போட்டிருக்கான். இது ஏதோ எனக்கு புதுசாக இருந்தது, உங்கள்கிட்ட காட்டணும்னு வாங்கியிருக்கேன். பாருங்களேன், ப்ளம் மாதிரி இருக்குது, ஆனால் ப்ளம்ஸ் கிடையாது. இது பேர் நெக்டரைன். ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக என்னன்னு தெரியல, யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இந்த Plums peach peach மாதிரி.
ப்ளம்ஸ் மாதிரி இருக்குது. ஆ Saudi sweet இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நிறைய மைதாவில் பண்ணி அவங்க நிறைய ட்ரை கோகோனட் யூஸ் பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ளே நட்ஸு ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன், எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஸ்வீட், சவுதி ஸ்வீட்ஸ் எப்படி பார்த்தீங்களா, எல்லாமே இப்படி தான் பண்ணியிருக்கோம். உள்ளுக்குள்ள வந்து ஃபில்லிங் பண்ணியிருப்பாங்க. அவங்க நிறைய சுகர் சிரப் சாப்பிடுவாங்க. ரெண்டாவது கோகோனட், ட்ரை கோகோனட்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க. மரமே இல்லை, ஆனால் யார் பழக்கி விட்டாங்கன்னு தெரியல. ஸ்வீட், அப்புறம் நட்ஸ் நிறைய போட்டு சாப்பிடுவாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இதுதான் சவுதி ஸ்வீட். எப்படி பார்த்தீங்களா?
இன்றைக்கி வந்து சவுதி ஸ்வீட்டு டேஸ்ட் பண்ணணும்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ஃப்ரூட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இஜிப்ட் அங்கேருந்து வரும். இது பேர் என்ன, நெக்டர் தானே சொல்கிறாங்க. லைக் வந்து பீச் ஃபேமிலி. ஆனால் ப்ளம்மோட டேஸ்ட் இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கு. விட்டமின் சி இருக்கான் அதில், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுவும் நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஆனால் கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அந்த ஸ்வீட்டும் வந்து டாலரபிளாக இருக்கும். டம்ப்ளிங்ஸ் வந்து இங்கே செய்வாங்க. நானும் மாவெல்லாம் வாங்கியிருக்கேன். நம்ம ஊரில் அந்த காலத்தில் நம்ம வந்து சாப்பிடுவோம்ல, பாட்டில்ஸ்லாம் விற்பாங்க போட்டு. நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்வீட்டு, அது என்ன மிட்டாய், சக்கரை மிட்டாய் சொல்லுவோமா, வாயில் போட்டால் அப்படியே ஜூஸியாக வரும், அது மாதிரி இருக்கும் டம்ப்ளிங்ஸ். இது இது வந்து இஸ்தான்புல் நம்ம டர்க்கி ஸ்வீட்டு, அது இவங்க சாப்பிட்றாங்க. இது வந்து இவங்களோட ட்ரெடிஷ்னல். இது வந்து குனாஃபான்னு சொல்லுவாங்க இல்லையா, சேமியா மாதிரி இருக்கும், நடுவில் ஸ்டஃபிங் பண்ணி மறுபடியும் அதை சேமியா மாதிரி இருக்கிறத ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்வீட் சிரப் போடுவாங்களே, குனாஃபா. அது இது நிறைய குனாஃபா மாதிரியே தான் நிறையா இருக்கும். இதுதான் இங்கே சவுதி ஸ்வீட்ஸு. இங்கே இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கோகனட் இருக்குல்ல, ட்ரை கோகனட் வச்சு செஞ்சுருக்காங்க. உள்ளுக்குள்ள பார்த்தா ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. இது கூட ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக நல்லாயிருக்கு. கோகனட் ஃப்ளேவர் இருக்குது. இங்கே வந்து ட்ரை கோகனட் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இவங்க தென்னை மரத்தையும் பார்த்ததில்ல, தேங்காயும் பார்த்ததில்ல. ஆனால் வந்து இங்கே ட்ரை கோகனட் யூஸ் பண்ணுறாங்க, எப்படின்னு தெரில. நல்லாயிருக்கு இது கூட. ம் ம் வாங்க.
என்ன கோகோனட்டா?
ம் கோகனட்டு உள்ளுக்குள்ள வந்து ஏதோ மில்கில் பண்ண ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்குது.